சிலருக்கு சினிமா பிடிக்கும், சிலருக்கு வீடியோ கேம் பிடிக்கும், சிலருக்கு ரெண்டுமே பிடிக்கும். அப்படி ரெண்டுமே ஒன்றா இருந்தால் எப்படி இருக்கும்? சினிமா பார்த்துட்டு இருக்கிறப்பவே சினிமாவுக்குள்ளே புகுந்து நாம் பார்க்கிற சினிமாவுக்கு நாமளே கிளைமேக்ஸ் எழுதினா, அப்படி நாம் எழுதுகிற கிளைமேக்ஸ் படி சினிமா முடிஞ்சால் எப்படி இருக்கும்? செமையாக இருக்குமில்ல? ஆமாங்க, இந்தியாவிலேயே முதல் லைவ் ஆக்ஷன் கேம் மூவி வந்துடுச்சு. ஆமாங்க, மூவிக்குள்ள கேம். மூவியை வெறுமனே பார்க்காம மூவியை பார்த்துக்கிட்டே மூவி கூட மூவியில விளையாடலாம். இதை பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
இதாம் வண
Vanakkam and welcome to cinema scans. நான் உங்கள் சினிமா ரசிகர்களின் ரசிகன்.
கன்
கான்ஸ் சர்வதேச திரைப்பட விழா மே பதினேழாம் தேதியில இருந்து இருபதாம் தேதி வரைக்கும் பிரான்ஸ்ல நடக்க இருக்கு.
கு
சுமார் நூத்தி நாற்பது நாடுகள்ல இருந்து பதினாலாயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்பட தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், அப்புறம் திரைப்பட ஆளுமைகள்னு பங்கெடுத்துக்கிற இந்த மாபெரும் நிகழ்ச்சியில let's spook cons என்ற தலைப்புக்கு கீழே ஒரு தமிழ் படம் செலக்ட் ஆகி இருக்கு.
வில் let இந்த
இந்த let's spook cons என்ற நிகழ்வோட நோக்கம் என்னன்னா, கேமிங் அப்புறம் சினிமா தயாரிக்கிறதுக்கு உதவுற வகையில ஃபுல்லா இருக்கிற வீடியோ கேம்ல சிறந்ததை செலக்ட் செய்து காட்சிப்படுத்துறது.
நா உலகம் வீ
இந்த let's spook cons என்ற நிகழ்வுக்காக இருவம் என்ற தமிழ் சினிமா செலக்ட் ஆகி இருக்கு.
இரு கு
சினிமா பார்க்கிறவங்களையும் சினிமாக்குள்ள பங்கெடுத்துக்க வைக்கிற விதமா உருவாகி இருக்கிற இந்த இருவம் படம் தான் இந்தியாவோட முதல் மோஷன் வீடியோஸ் கேம்.
படம் ஃபுல்
இருங்க, இன்னும் விளக்கமா சொல்றேன்.
அதாவது
அதாவது இருவம் படத்துல வர கேரக்டர்ஸ் எந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கணும்ன்றத படத்தை பார்த்துட்டு இருக்கிற பார்வையாளர்களே முடிவு செய்யலாம்.
ஆம்
அப்படி பார்வையாளர்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் ஸ்கிரீன்ல தெரியும்.
ப
பார்த்துட்டு இருக்கிற படத்தோட முடிவை தீர்மானிக்க போறது பார்வையாளர்கள் தான்ன்றதால அவங்க பார்வையாளர்கள் மட்டும் இல்லை, படைப்பாளிகளும் கூட. சாதாரண மக்களும் பயன்படுத்துற விதமா இந்த படம் செல்போன்லையும் வெளிவர போகுதாம்.
இதில்
இதுல நடிகை வர்ஷா பொல்லம்மா ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. பொழிலன், கார்த்திக், ஜீவானந்தம் அப்புறம் மனுமித்ரா இவங்களை கொண்ட மன்மார் குழு இந்த புதுமையான படைப்பை படைக்க அயராது உழைச்சிருக்கு. இந்த இருவம் திரைப்படம் படைப்பாளிக்கும் பார்வையாளர்களுக்கும் இடையே இருக்கிற இடைவெளியை குறைக்கிற ஒரு அட்டகாசமான ஐடியா.
யா
இந்த புதுவிதமான ஐடியா இந்திய சினிமா துறையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்ன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.
செ
சினிமா துறையில வர லேட்டஸ்டான அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணேன்.
இந்த
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கவே இல்லைன்னா அதுக்கான காரணத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, அவங்க எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டா இருக்கும்.
அவங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.